ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம எல்லாருக்குமே தெரியும், shivaratri அப்படின்னா shivanukuriyya நாள். மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசி அன்னைக்கு தான் shivaratri கொண்டாடுவோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, shivaratri அன்னைக்கு Kanyakumari மாவட்டத்தில் சிவாலய ஓட்டம் ஆண்டுதோறும் நடக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் பழமையானது இந்த சிவாலய ஓட்டம். சிவாலய ஓட்டம் அப்படின்னா என்னன்னா, நம்ம குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 12 சிவாலயங்களுக்கும் shivaratri அன்னைக்கு பக்தர்கள் 102 கிலோமீட்டர் ஓடி சென்று shivanai தரிசிக்கிறது தான் சிவாலய ஓட்டம். இந்த 12 சிவாலயங்கள் என்னன்னா, திருமலை, திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, பன்றிப்பாகம், கல்குளம், திருமேலாங்கோடு, திருவிடைக்கோடு, திருவிதாங்கோடு, திருப்பன்றிக்கோடு, திருநட்டாலம். இந்த ஆர்டரில் தான் இந்த 12 சிவாலயங்களுக்கும் பக்தர்கள் ஓடி சென்று சிவபெருமானை தரிசிப்பாங்க. சிவாலய ஓட்டத்தினுடைய சிறப்புகள் என்னன்னா, சிவாலய ஓட்டத்தில் பக்தர்கள் உச்சரிக்கக்கூடிய நாமம் கோபாலா கோவிந்தா. அதே போல பக்தர்கள் கையில பனை ஓலையினால் செய்யப்பட்ட விசிறி வச்சிருப்பாங்க. சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த சிவாலய ஓட்டம் விளங்குது. எதனால சிவாலய ஓட்டம் Kanyakumari மாவட்டத்தில் நடக்குது அப்படிங்கிறதுக்கு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குங்க. அந்த வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை பஞ்சபாண்டவர்களில் மூத்தவரான தருமருக்கு ராஜகுரு யாகம் செய்வதற்காக புருஷா மிருகத்தினுடைய பால் தேவைப்படுது. புருஷா மிருகம் அப்படிங்கிறது இடுப்புக்கு மேல் மனிதனுடைய உடலும் இடுப்புக்கு கீழே புலியினுடைய தோற்றமும் இருக்கக்கூடியது தான் இந்த புருஷா மிருகம். புருஷா மிருகத்தினுடைய குணம் என்னன்னா, தீவிர சிவபக்தர், அதிக அளவில் சிவபெருமான் மேல நம்பிக்கை உடையது. அதே நேரம் விஷ்ணுங்கிற பெயர் கேட்டாலே அதிக அளவில் கோபம் வரும். விஷ்ணுங்கிற பெயரை யாராவது உச்சரித்தாலே அவங்கள தாக்குற அளவுக்கு சக்தி உடையது. அந்த நேரத்துல பீமனுக்கும் ஒரு அகந்தை இருந்தது, தான் தான் இந்த உலகத்திலேயே மிகவும் சிறந்தவன் அப்படின்னு. அதனால விஷ்ணு பகவான் அரியும் shivanum ஒன்று, அதே மாதிரி தவ வலிமை புஜ வலிமையை விட சிறந்தது அப்படிங்கிறத உலகுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுனால புருஷா மிருகத்திடமிருந்து பால் எடுத்துட்டு வருவதற்காக பீமனை அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போகும்போது பீமன் கையில் 12 உத்ராட்சத்தை கொடுத்துட்டு, உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா உத்ராட்சத்தில் ஒன்று எடுத்து கீழே போடு, இப்படி இந்த 12 உத்ராட்சத்தையும் பயன்படுத்தி புருஷா மிருகத்திடமிருந்து பால் எடுத்துட்டு வர்றதுக்காக பீமனை அனுப்பி வைக்கிறாங்க. பீமன் போகும்போது புருஷா மிருகம் சிவபூஜை பண்ணிட்டு இருக்குங்க.
பீமன் கோபாலா கோவிந்தா அப்படின்னு சொன்ன உடனே புருஷா மிருகத்துக்கு கோபம் வந்து பீமனை தாக்க முற்படுது. அப்படி தாக்க முற்படும் போது பீமன் ஒரு ருத்ராட்சத்தை எடுத்து கீழே போடுறாரு. ருத்ராட்சம் சிவலிங்கமா மாறுது. வியாகரபாதம் அப்படிங்கிற புருஷா மிருகம் சிவபூஜை செய்ய ஆரம்பிக்குது. இப்படி ஒவ்வொரு ருத்ராட்சமா போட போட புருஷா மிருகம் சிவபூஜை செய்யுதுங்க. முதல் ருத்ராட்சம் போடப்பட்ட இடம் திருமலை. இந்த திருமலையில இருந்து தொடங்கி கடைசி ருத்ராட்சம் போடப்பட்ட இடம் திருநட்டாலம். இப்படி இந்த 12 ருத்ராட்சம் தான் 12 சிவாலயமா நம்முடைய குமரி மாவட்டத்துல மாறியிருக்குங்க. 12வது ருத்ராட்சத்தை போடும்போது புருஷாமிருகம் பீமனை பிடிச்சிருது. ஆனா பீமன் சொல்றாரு, நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு. பீமனுடைய ஒரு கால் புருஷாமிருகத்தினுடைய எல்லையிலையும் மற்றொரு கால் வெளியிலையும் இருக்கும். அதனால புருஷாமிருகம் சொல்லும், நான் உன்னை பிடிச்சிட்டேன், நீ என்னோட அடிமை அப்படின்னு. ஆனா பீமனோ நான் முழுமையா தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு தீர்ப்பு தருமர்கிட்ட கேட்குறாங்க. தருமர் தன்னுடைய சகோதரனுக்கு சாதகமா சொல்லாம நியாயமா உன்னுடைய ஒரு கால் புருஷாமிருகத்தினுடைய எல்லையில இருக்கிறதுனால உன்னுடைய பாதி உடல் புருஷாமிருகத்துக்கு சொந்தம், மீதி உடல் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றாரு. அந்த தீர்ப்புல ரொம்ப சந்தோஷப்பட்ட புருஷாமிருகம் தன்னுடைய பாலை பீமனுக்கு கொடுக்க முன்வருது. இப்படி புருஷாமிருகத்தினுடைய உதவியும் குருஷேத்திர போருக்கு கிடைச்சிருக்கு. அதே சமயம் விஷ்ணு பகவான் தோன்றி சிவனும் விஷ்ணுவும் ஒண்ணுதான் அப்படின்னு வியாகரபாதத்துக்கு காண்பிக்கிறாங்க. கடைசி உத்ராட்சம் போடப்பட்ட அந்த திருநட்டாலத்துல புருஷாமிருகமே சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் சேர்த்து கோயில் எழுப்புனதா அந்த கோவிலின் ஸ்தல புராணம் சொல்லப்படுதுங்க. திருநட்டாலத்துல சங்கரநாராயணர் ஆலயமும் அதே மாதிரி சிவபெருமான் தன்னுடைய அர்த்தநாதீஸ்வரர் கோலத்தையும் திருநட்டாலத்துல காட்டினதாகவும் சொல்லப்படுது. அதே போல பீமனுடைய அகந்தையும் விலகி இருக்கு. பீமன் கோவிந்தா கோபாலான்னு சொல்லிட்டே ஓடுனதுனால, ஓடுன நாள் shivaratri அப்படிங்கிறதுனால இந்த சிவாலய ஓட்டம் நம்முடைய குமரி மாவட்டத்தில் நடக்குது அப்படின்னு ஐதீகமாக சொல்கிறாங்க. அதனால தான் பக்தர்களும் கோபாலா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டே ஓடியபடி சிவாலய ஓட்டம் செய்கிறாங்க. தற்போது சில பக்தர்கள் பைக், கார், வேன், பஸ் போன்ற வாகனங்களில் சென்றும் 12 சிவாலயங்களில் சிவபெருமானை தரிசிக்கிறாங்க. இப்படி கர்ண பரம்பரையாக சொல்லப்படும் கதையை ஒவ்வொரு மகா shivaratri அன்னைக்கும் ஒரு குழுவினர் பீமனுடைய பிரதிநிதியாக ஓடி ஓடி சென்று அந்த 12 சிவாலயங்களையும் தரிசிக்கிறாங்க.
நெக்ஸ்ட் நாம Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 12 சிவாலயங்களை பற்றி பார்க்கலாம். முதலில் திருமலை. சிவாலய ஓட்டம் தொடங்கும் முன்சிறை என்ற ஊரை ஒட்டியுள்ள திருமலை சிவாலயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக போற்றப்படுது. மலை மேலே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகிறதுக்கு படிக்கட்டுகள் இருக்குங்க. இங்கே சிவனுக்கும் திருமாலுக்கும் தனித்தனியே சன்னதிகள் இருக்கு. இந்த கோவிலுக்கு ஸ்ரீராமர் வந்து வழிபட்டதா ஸ்தல புராணம் சொல்லப்படுது. பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவை முருகப்பெருமான் இங்கு சிறைப்பிடித்ததாகவும் அதனால இந்த ஊருக்கு முன்சிறைன்னு பெயர் வந்துச்சுன்னு சொல்லப்படுது. திருமலை கோவில் சாய்ராட்சி பூஜை முடிஞ்சதும் சிவாலய ஓட்டம் தொடங்கும். பின் மார்த்தாண்டம் வழியாக திக்குறிச்சி அடைவார்கள் பக்தர்கள். திருமலையிலிருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாமிரபரணி கரையில் அமைந்திருக்கக்கூடிய சிவாலயம் தான் திக்குறிச்சி சிவாலயம். இங்கு விநாயகர், மகாதேவர், ஸ்ரீ தர்மசாஸ்தா, நாகராஜா ஆகியோருக்கு தனி சன்னதிகள் இருக்குங்க. ஆற்றில் நீராடி மகாதேவரை தரிசித்த பின் இங்கிருந்து அருமனை களியல் வழியே 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய திற்பரப்பு எனும் பிரபலமான அருவி கொண்ட திருத்தலத்தை அடைவாங்க. திற்பரப்பு சிவாலயம் மேற்கு திசை நோக்கி உள்ள அற்புதமான ஆலயம். இந்த கோவில் வட்ட வடிவில் அமைந்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இங்கு மகாதேவர், முருகப்பெருமான், ஆஞ்சநேயர், அம்மன் ஆகியோருக்கு தனி சன்னதிகள் இருக்கு. சிவன் கோயில்களில் சிவலிங்கத்துக்கு எதிரில் தானே நந்தி பகவான் இருப்பது வழக்கம். ஆனால் இங்கு சிவனின் உக்கிரத்தை தணிப்பதற்காக கருவறை ஓரத்தில் வச்சிருக்காங்க. இதை ஒட்டிய திற்பரப்பு அருவி இன்னும் ரம்மியமாகவும் பேரழகும் தருது. இதனை அடுத்து திருநந்திக்கரை. குலசேகரம் வழியே 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க திருநந்திக்கரை சிவாலயம். இங்கு பார்வதி சமேதரராக ஈசன் திருவருள் புரிகிறார். இங்கு உள்ள பரந்து விரிந்த பாறையின் வெப்பம் தாங்காத சிவபெருமான் கோயில் தெப்பக்குளத்தில் சுயம்புவாக எழுந்தருளி தனக்கு குளத்தில் ஆலயம் எழுப்புமாறு கட்டளையிட்டார் அப்படிங்கிறது ஸ்தல புராணம். இது கேரள மாநில தந்திரிகளால் ஆகம விதிப்படியும் கேரள டச்சு சாஸ்திரப்படியும் உண்டான ஆலயம். இந்த கோவிலை ஒட்டி குகை கோவில் ஒன்றும் கல்வெட்டுகளும் இருக்குங்க. அடுத்து பொன்மனை நோக்கி பக்தர்கள் சிவனாரை தரிசிக்க ஓடுறாங்க. பொன்மனை சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவு. தீம்பில்லான்குடி மகாதேவர் கோயில் என்பது இந்த பகுதியில் ரொம்பவே பிரபலமான கோயில். இங்கு கிழக்கு பார்த்தபடி சிவபெருமான் அருள் புரிகிறார். இந்த தரிசனத்துக்கு பிறகு பன்றிப்பாகம் நோக்கி பக்தர்கள் ஓடுறாங்க. அடுத்து பன்றிப்பாகம். இந்த ஊர் பொன்மனையிலிருந்து 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குங்க. இயற்கை சூழலில் அமைந்துள்ள பன்றிப்பாகம் ஆலயத்தில் சிவலிங்கம் கருவறையில் இருக்க விநாயகர் மற்றும் நாகராஜாவுக்கு தனித்தனியே சன்னதிகள் இருக்கு. தரிசனத்துக்கு பிறகு பக்தர்கள் கல்குளம் நோக்கி ஓடுறாங்க.
பன்றிப்பாக்கத்திலிருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கல்குளம் sivalayam அமைஞ்சிருக்கு. பத்மநாபபுரம் கோட்டைக்குள் அமைந்துள்ள நீலகண்டேஸ்வரர் ஆலயம் அற்புதமான ஆலயம். மனதை அமைதியாக்கும் ரம்மியமாக்கும் சூழல், பக்தர்களை இன்னும் பரவசப்படுத்தும் அமைப்பில் அமைஞ்சிருக்கு. இங்கு ஆதிமூலமூர்த்தியாக 10 அடி உயர சிவலிங்கம் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் கட்டுமான பணிகளை பார்த்து வியந்த மார்த்தாண்டவர்மாங்கிற மகாராஜா தமிழக ஆலய அமைப்பின் சாயலில் முன்புற அழகுமிக்க கோபுரத்துடன் இந்த ஆலயத்தை கட்டியதாக சொல்லுது இந்த கோவிலினுடைய ஸ்தல வரலாறு. அடுத்து திருமேலாங்கோடு நோக்கி பக்தர்கள் ஓட்டத்தை தொடங்குறாங்க. இந்த ஆலயம் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. திருமேலாங்கோடு காலகாலர் கோவிலில் உள்ள சிவபெருமான மார்க்கண்டேயின் கதையுடன் இணைத்து பேசுகிறாங்க. யமன் பாசக்கயிற்றை வீசும்போது சிவலிங்கம் சரிஞ்சதுனால இந்த shivan காலனின் காலன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து திருவிடைக்கோடு நோக்கி பக்தர்கள் ஓடுறாங்க. திருவிடைக்கோடு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஆலயத்தில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் கேரள தமிழக கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டிருப்பது இன்னொரு ஆச்சரியமும் வித்தியாசமும். அடுத்து திருவிதாங்கோடு தரிசனம். திருவிதாங்கோடு சுமார் 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுக்கும் இங்கு தனித்தனியே சன்னதிகள் இருக்கு. ஆலய மண்டப தூண்களில் கிருஷ்ணரின் அவதார நிகழ்ச்சிகள் சிற்பங்களாக அழகுற செதுக்கப்பட்டிருக்கு. கட்டிடக்கலை அற்புதங்களை பேசும் ஆலயங்களில் இதுவும் ஒன்று. அடுத்து திருப்பன்றிக்கோடு. இந்த கோயில் சுமார் 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த ஊர் பள்ளியாடி அருகில் உள்ள ஆலயம். விமானத்தில் நரசிம்மர், ஐயப்ப சுவாமி ஆகியோருக்கான சன்னதிகள் இருக்கு. சிவபெருமானும் நந்தியும் வேடனாகவும் பன்றியாகவும் உருமாறியதும் அந்த பன்றியை வேட்டையாடும் பொருட்டு சிவபெருமானுடன் அர்ஜுனன் போர் புரிந்த இடம் இது அப்படிங்கிறது இந்த கோயிலினுடைய ஸ்தல புராணம். அடுத்து திருநட்டாலம். இந்த கோவில் திருப்பன்றிக்கோட்டிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த கோவிலை நாடி பக்தர்கள் ஓடி வருவார்கள். இது 12வது திருத்தலம். இத்துடன் சிவாலய ஓட்டத்தை நிறைவு செய்வார்கள் பக்தர்கள். இந்த கோவில்ல விஷ்ணு பகவானுக்கு ஸ்ரீ சங்கர நாராயணர் என்பது திருநாமம். இங்குள்ள திருக்குளத்தில் நீராடி சிவபெருமானையும் பின்னர் சங்கர நாராயணரையும் தரிசித்து ஹரியும் சிவனும் ஒன்றே என உணர்ந்து பூரித்து நிம்மதியாக செல்வார்கள் பக்தர்கள். ஹரியும் சிவனும் ஒன்றென உணர்வோம், சைவ வைணவ பேதமின்றி வணங்குவோம். கோவிந்தா கோபாலா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் எங்கள் இறைவா போற்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சிவாலய ஓட்டத்தில் ஓடி 12 சிவாலயங்களுக்கும் சென்று சிவபெருமானை தரிசிச்சிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.